நீங்க இலங்கையினுடைய போலீஸ் திணைக்களம் இருக்குது, போலீஸ் திணைக்களத்தினுடைய இணையதளத்துக்கு போய் போலீஸ் டே ஒன்று கொண்டாடுவாங்க. ஏன் கொண்டாடுறாங்கன்னு தேடி பாருங்க. போலீஸ் திணைக்களத்துல இணையதளத்திலேயே என்ன போட்டு வச்சிருக்க, போலீஸ் டே எதுக்காக கொண்டாடுறாங்க தெரியுமா? இலங்கையினுடைய பாதுகாப்பு துறையில முக்கியமான பகுதி போலீஸ். அந்த போலீஸ்ல போலீஸ் டே கொண்டாடப்படுறதுக்கு காரணமே ஒரு முஸ்லீம் தான். இலங்கை வரலாற்றுல யூனிஃபத்தை உடுத்துக்கொண்டு அந்த போலீசினுடைய காக்கி சண்டையை சட்டையை அணிந்து கொண்டு மரணித்த முதலாவது நபர் யாருன்னு கேட்டா ஒரு முஸ்லீம், சபான் என்கிற ஒரு முஸ்லீம், மாவனல்ல அவரு மாவனல்லையை சேர்ந்த சபான் என்கிற முஸ்லீம் கான்ஸ்டபிள் தான் மரணித்தார். முதன் முதல்ல இலங்கையினுடைய போலீஸ் யூனிஃபத்தோட மரணித்த ஒருவர். அவருக்காக வேண்டித்தான் இதுவரைக்கும் போலீஸ்ல என்ன செய்யறான், போலீஸ் டே கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான். நீங்க அந்த ஹிஸ்டரியை போய் பார்த்தாலே போலீசினுடைய இணையதளத்திலே இதை போட்டு வச்சிருக்கிறாங்க. இது எப்ப நடக்குது? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு மூணாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடந்த ஒரு சண்டையில தான் இவர் கொலை செய்யப்படுகிறார். இவருக்காக வேண்டி கடந்த நூத்தி நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக போலீஸ் டே கொண்டாடப்படுது ஸ்ரீலங்கால. யாருக்காவது தெரியுமா? நாம போலீஸ் டே கொண்டாடுறோம், மார்ச் பாஸ்ட் வைப்பான், அது வைப்பான், இது வைப்பான், இதெல்லாம் நடக்குது. ஆனா எதுக்கு கொண்டாடுறான்னு கேட்டா அந்த நேரத்தில் மரணித்த ஒரு முஸ்லிமை நினைவு கூறுவதற்காகத்தான் செய்கிறார். போலீஸை எடுத்தாலும் ராணுவத்தை எடுத்தாலும் எதை எடுத்தாலும் இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் முஸ்லிம்களாகத்தான் இருப்பார். அதனாலதான் சொன்னேன், பெரும்பான்மை இனத்தை விட சிறுபான்மையாக இருக்கிற முஸ்லிம்கள் தியாகத்திலே பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். பெரும்பான்மை மக்கள் செய்யாத தியாகத்தை இந்த முஸ்லிம்கள் செய்தார்கள். அதே மாதிரி விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா பிரபலமாக விடுதலை புலிகளால பல பேர் கொல்லப்பட்டாங்க. தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் கொல்லப்பட்டாங்க. இந்த அரசியல் தலைவர்கள்ல முக்கியமாக அஷ்ரப், அமைச்சர் அஷ்ரப் ஒரு முக்கியமான அரசியல் தலைவர். அதே மாதிரி கதிர்காமர் கொலை செய்யப்பட்டார். சந்திரிகாவுக்கு எதிராக பாம் பிளாஸ்ட் பண்ணப்பட்டுச்சு. இது மாதிரி தலைவர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் நடந்துச்சு. தலைவர்களுக்கு எதிரான தாக்குதல் என்பது ஒரு புறம், அவனுக்கு தலைவர்களோட முக்கியமான ஆட்கள் யார் தெரியுமா? ராணுவ தளபதிகள். அதுல முக்கியமாக விடுதலை புலிகளுடனான சண்டையில விடுதலை புலிகளால் கொலை செய்யப்பட்டதுல ராணுவத்தினாலேயே பாராட்டுகிற அளவுக்கு வரலாற்று பதிவை உண்டாக்கிட்டு போனவர் கேர்னல் துவான் முத்தலிஃப்ங்கிறவர். கேர்னல் துவான் முத்தலிஃப்ங்கிறவர் இவர் ஒரு ஜாவா முஸ்லிம். இவர் தான் இலங்கை வரலாற்றுல விடுதலை புலிகளுடைய அட்டாக்ல வந்து மக்களுக்கு மத்தியில பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்கின ஒருவர். இவரை கொலை செஞ்சிட்டாங்கிறது அந்த காலத்தில் பெரும் ஒரு தாக்கமாக உருவெடுக்கிற அளவுக்கு இவருடைய வரலாறு இருக்கிறது. அதே மாதிரி இலங்கை தரைப்படை இருக்கிற ராணுவத்துல கப்பல் படை, விமானப்படை, தரைப்படை, மூணு படைகள் இருக்கும். இதுல தரைப்படையில ஸ்பெஷல் போர்சஸ் ஒரு பகுதி, ஒரு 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 தனி ஸ்பெஷல் போர்சஸ் குரூப் ஒன்றையே உருவாக்கினவர் கேர்னல் லாஃபிருங்கிறவர். இவரை எல்டிடி தான் கொலை செய்யறான். எல்டிடியினுடைய தாக்குதல தான் கேர்னல் லாபிர் கொலை செய்யப்படுறாரு. இவர் தரைப்படைக்கு ஸ்பெஷல் போர்சஸ் இவர தலைமையிலே உருவாக்கி இருந்தார், கொலை செய்யப்பட்டார். இந்த நாட்டுக்கு சுதந்திரம் என்பது இரண்டு வகை. ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஆங்கிலேயரிடமிருந்து பெற்றுக்கொண்ட சுதந்திரம், அதற்காக போராடினது முஸ்லிம்கள் தான். அதற்கு பிறகு விடுதலை புலிகளிடமிருந்து பெற்றுக்கொண்ட சுதந்திரம் இருக்கிறதே, அதிலும் பெரும்பான்மை சமூகத்திற்கு சமனான அளவுல நம்முடைய தியாகங்கள் அடங்கப்பட்டிருக்கு.